வணக்கம், Theevu meenavan. என் கையில் பார்க்குற இந்த கனவை வந்து நாங்கள் ஓட்டு கனவா அப்படின்னு சொல்லி சொல்லுவோம். இந்த கனவை பார்த்தீங்கன்னா சுமார் நாலு கிலோ இருக்குமாக்கா,
நாலு கிலோ இருக்கும்.
நாலு கிலோ இருக்குங்க. இந்த நாலு கிலோ சைஸ் கணவாயை எப்படி அழகாக சூப்பராக வெட்டி சுத்தம் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அந்த வீடியோவில் உங்களுக்கு காட்ட போகிறேன். முத முத அந்த கணவாய்க்கு பல்ல பார்த்துக்கிறங்க. ஆ போடுங்க. தொலி உரிக்கணுமா மாட்டாமா?
வெட்டா உரிக்கணுமே,
வெட்டிட்டு தான் உரிக்கணுமா?
இல்லை மை எடுத்துருவோம்
பக்குவமாக இப்படி வந்து மையை எடுக்கிறதுக்கு இந்த மாதிரி வந்து நைஸாக எடுத்துக்கிறேன்னு. இதுக்குள்ளே எது மைய எது குடல் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சொல்லுங்கக்கா. தெரியாத
ஆனால் இப்போ நம்ம எடுக்கிறது வந்துடும். இப்போ மை காட்டு
சீலை சீலையில் பட்டாம சீலையில் பட்டாலும் சீலை போச்சு.
அதோட முடிஞ்சு. முன்னாடி முன்னாடி ஒரு சேலையே கொண்டு போய் போட்டாச்சுனே.
அப்படியா? இதனாலேவா?
ஆமாம், இதில் இருக்க மை அவ்வளோ இருக்கும்ல. இந்த இருக்க இருக்கு வருங்க.
இதுதான் இந்த மைய. இந்த மைய
கலங்குச்சு ஒரு கடலே வேணும் கழுவுறதுக்கு.
ஆமாம்,
அதோட பாதுகாப்பு கவசம்
இதுதான் இந்த மைய. இதுதான் தன்னை காத்துக்கிறதுக்காக சொல்லியிருக்கேன். நான் நிறைய வீடியோவில் சொல்லியிருக்கேன். எதிரி வந்துச்சுங்கன்னா அந்த அது இருக்கிற கிலோமீட்டரில் ஒரு கா கிலோமீட்டருக்கு கருப்பாக்கி விட்டுரும். இதில் இவ்வளோ இருக்குது மைய. இந்த மையை இப்போ நான் லாஸ்ட்டில் வீடியோவில் உடச்சி காட்டுறேன். ஏக்கா ஏக்கா இந்த மரும இந்த இதை ஒரு ஓரத்தில் வைங்க, லாஸ்ட்டில் இதை உடச்சி எவ்வளோ மை இருக்குன்னு காட்டிடுவோம். இந்த அப்படி தொங்க கொடுங்க. ஆ இதில் எவ்வளோ மை இருக்குன்னு சொல்கிறது அப்படி தொங்க விட்டுருவோம். இது ஊரா மற்றபடி குடல் குந்தாணி ஈரல் அதில் என்னென்னமோ வருது.
பூரா குடல் தானே.
ஃபுல்லாக குடல் தான். ஏ அப்பா இவ்வளோவா இருக்குது?
நாலு கிலோ சைஸ் இருக்குண்ணே,
ஆமாம், சைஸ் நாலு கிலோ பெரிய கனவா அப்படிங்கிறதுனால
நிறையா இருக்கு.
நீங்களே கண கலக்கிட்டு வழியா கையில்
ஆமாம், அதுக்கு உள்ளே இருக்க லேசாக கலங்கிரும். நல்லா கலங்கலை, ரொம்ப கலங்குச்சுன்னா நமக்கு வேணும் ஒரு குடம் தண்ணி.
இந்த அதை காட்டுங்க. அது என்னதுன்னு எடுக்கிறது தான் பல்லு.
பல்லு
பல்லு அப்படி காட்டுங்கக்கா, எத்த தண்டி இருக்குன்னு பார்ப்போம். காட்டுக்கா பல்ல. இதுதான் அந்த கணவாயினுடைய பல்லு, பார்த்துக்கிறங்க.
இல்லை பாதி கீழே விழுந்துருச்சு, அதுவும் பாதி விழுந்துருச்சு.
ஐயய்யோ
ஆ
கடிச்சிட்டா
பூரா பல்லு தான்.
கீப்பல்ல வைக்க அப்படி. இது மேப்பல்லு, இது கீப்பல்லு. இப்படி கொத்தி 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 சாப்பிடுறது.
வா
ஆ போடுங்க. வாங்க அண்ணா, வாங்கண்ணா. நைட்டு தானே வந்தேன்.
மேலே உள்ளே உள்ளது அப்படி லேசாக இந்த அஞ்சாறு அஞ்சாறு இருக்கும். இதுகளை அப்படி லேசாக எடுத்துக்கிற வேண்டியது. அதுக்கப்புறம் இந்த இதெல்லாம் எடுக்கணும்னா இப்போ எடுக்கிறது வந்து தோடு, ஓடு ஓடு ஓடு.
ஓடு தலை ஓடு ஓடு
இந்த ஓடு வந்து நிறைய சிறப்பம்சம் உள்ளது. இன்றைக்கி இந்த ஓடை நம்ம வாங்கிட்டு போயிடுவோம். லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க பற்றியெல்லாம் வீட்டில் லவ் பேர்ட்ஸ் வளர்க்குறவங்க இந்த ஓடை வந்து விரும்பி வந்து வாங்கிட்டு போவாங்க. என்ன காரணம்னா இந்த லவ் பேர்ட்ஸ் வந்து எப்பவுமே ஒரு அஞ்சு முட்டை விடுது அப்படின்னு சொல்லிச்சுன்னா இந்த இது சாப்பிட்டுச்சு அப்படின்னு சொல்லிச்சுன்னா பத்து முட்டை பதினஞ்சு முட்டை பதினொன்று பதிமூணு முட்டை வரைக்கும் விடும். அதனால அந்த அதனுடைய முட்டை முட்டை வந்து நல்லா கனமாகும் அப்படிங்கிறதுனால இதை வாங்கி போடுவாங்க. நீங்களும் வாங்கி இந்த மாதிரி வாங்கி போடுங்க. இதில் எல்லாம் நாங்கள் கப்பல் செஞ்சு விட்ட காலங்கள்லாம் இருக்குது. இதில் அப்படியே ரெண்டு பாய் மரத்தை கட்டி அப்படியே அழகாக கப்பல் கப்பல் தண்ணிக்குள்ளே விடுவோம். சின்ன பிள்ளைங்க இல்லை. இதுக்காக காற்று உரமாக இருக்குது.
அப்படிதான்.
வருமா ஏதாட்டும் ஒரு கட்டை விடுங்க கீழே வைக்க.
இந்த வரேன் கல் இருக்கு.
அழகா
வாங்க வாங்க, அவர் தெரியும் ரொம்ப.
இந்த மாதிரி தான் லாவகமாக உரிக்கணும். பிடிச்சி இழுத்தியில் அது வாட்டில் அப்படியே நொங்கு மாதிரி சல்லுன்னு வந்துடுவான்.
இங்க இருக்க இருக்குண்ணே. இங்க இங்க வாங்கண்ணே.
வழுக்குது
மண்ணை தொட்டா க கணவாயில ஒட்டிடும்.
ஒட்டிக்கிறோம்.
இது ஒரு பீஸு, ஒரு பீஸ்
இந்த ரெண்டு பீஸ் தான் தேறி இருக்குது. இது அப்படியே எப்படி இருக்குது, நொங்கு மாதிரி இருக்கா? அப்படியே ஸ்லேஸ் விட்றதுக்கு துண்டு துண்டாக இப்போ ஸ்லேஸ் விட்றதுக்கு நல்லா சூப்பராக இருக்கும். இதை கொஞ்சம் லேசாக அலசிக்கிடுவோம். இந்த கணவாவுடைய தோல் பகுதி ஏக்காந்த அந்த தோலை லேசாக இருக்கட்டும். இந்த தோலை இப்படி வச்சுக்கிட்டேன். இதுதான் அந்த தோல் பகுதி. இது இந்த இந்த பகுதி வந்து வேஸ்ட்டு, அதனால் கீழே போட போகிறோம். ஆனால் இதில் கொஞ்சம் இருக்குது.
கறி இருக்கு, எடுக்க போறோம்.
இந்த இந்த சைடில் உள்ள தூவி எடுக்கணும். அதையும் எடுக்க போகிறாப்புல. அது எப்படி எடுக்க அப்படின்னு காட்டுவோம். இதுக்கு நீங்கள் ஆயுதத்தை பயன்படுத்தணும்னு அவசியமே கிடையாது. இந்த மாதிரி சின்னதை பிடிச்சி அந்த ஓரத்தை பிடிச்சி இழுத்து எப்படி இழுத்தா இது வரும் அப்படிங்கிறது தான் இந்த இந்த வீடியோவில் உங்களுக்கு முழுசு நான் காட்டியிருக்கேன். இவ்வளோ லாவகமாக இவ்வளோ சூப்பராக பிடிச்சி இழுத்துட வேண்டியது. அந்த கலர் வித்தியாசம் தெரியுதா? நல்லா சாப்பிட்றதுக்குள்ளது வந்து இந்த இருக்குது. இந்த இது வந்து இப்படி உரிச்சா இந்த வந்துடும். இந்த வருது வருங்க, இப்படி வந்துடும். இந்த முனை வந்துட்டு அப்படின்னு சொன்னால் அடுத்தது அப்படி அப்படியே பிடிச்சி இழுத்த உடனே சல்லுன்னு ஓடி வந்துடுவார்.
உரிச்சு உரிச்சு நெகம் இல்லாம போயிடுச்சு.
உரிச்சு
கட்டுவோம் நாங்கள்.
பதினஞ்சு காய்ச்சல் மீன் வேலை வாங்குறது எடுக்கணக்கு பார்க்கல. எங்க நான் பார்க்கட்டா எனக்கு தெரியுமா கண்ணுக்கு? ஆத்தாடி தொத்திக்கை வச்சு எப்படி குடிக்கலான்னு பாரு. நொட்டாங்க வேலை கை நல்லா பார்க்கலோடா.
அதை காட்டுங்க. அது சோத்தாங்கை வேலைக்காரவங்களோட நொட்டாங்கை வேலைக்காரவங்க சூப்பராக பார்க்கும்.
எங்க சூப்பராக பார்ப்பேன் எங்கள் அக்கா முதல்லாம் அப்படி பார்ப்பேன். அந்த தொத்திக்கையை வச்சுக்கிட்டு சட்டுன்னு இடுப்பு உடம்பு போடுவா. தொத்திக்கையில் அழகா எத்த பெரிய உடத்தையும் போட்டுருவா.
ஆ, இதுதான் அந்த கணவாயினுடைய வேஸ்டான பகுதி. இந்த தோலை வந்து நம்ம சாப்பிடவே கூடாது. இது
ஏன் அப்போ நாங்கள் சாப்பிட்டாலும் செத்து போயிட்டோமாக்கு நோய் இல்லாமல் இருப்போம்.
இந்த தோலை இந்த தோலையா சாப்பிடுவியா?
ஏன் தோலோட அகல விட்டு ரொம்ப அழகா
என்ன என்னத்த அது?
அதையும் தின்றுவாங்களாமே.
இதையும் தின்றாப்புல அந்த காலத்தில் உள்ள ஆளுக்கா தெரியல. அவங்க வந்து வயசான பாட்டி சொல்லிட்டு போகிறாங்க. சரி, அது ரெண்டு வேஸ்ட்டு. இப்போ இதை வெட்டுறதை எப்படி வெட்டுறாப்புலமாங்க, அழகாக சூப்பர் சூப்பராக ஸ்லேஸ் விடுற மாதிரி.
மாமா காட்டி வச்சிருந்துருக்கு. நேத்தே கிளீன் பண்ண சொன்னாங்க. மழை
ஆ ஆ
அவங்க வீட்டு தான்,
கொட்டோ கொட்டோன்னு கொட்டிடுச்சு.
அவங்க வீட்டு தான் எப்போ போயிருக்காங்க.
அவங்க தெக்க இருக்கா இல்லைன்னா வீட்டார வந்துருவாரு.
அப்படியா?
யார் கணவாயா யார் ஓடுறதுன்னு கேட்டுருவாங்க வந்து.
ஆ
இவங்க விட்டது.
லேசா எனக்கும் கொஞ்சம் கை விடுக்கா.
ஆ சும்மா ஊட்டி கழுவுங்க.
ஓகே. ஆ, அடுத்து கணவாய அந்த மண்டை பகுதி அவங்க வெட்டிக்கிட்டு இருக்காங்க. அங்கிட்டு மண்டை இங்கிட்ட ஆகுது, குடல் இங்கிட்ட ஆகுது. இதுதான் சரியா?
இதை சின்ன சின்னதாக வெட்டணும்ண்ணே.
ஆ,
நேற்று வந்து தேடி தந்தா மருமைய மாமா வந்தாங்களா மாமா வந்தாங்களா
அப்படியா? இப்படியே சாப்பிடலாமா? அப்படி இருக்கு.
மாமா
அப்படியே பச்சி
ஆ,
உங்களை தேடி தெரிஞ்சாரு மருமகன்.
போட்டுற வேண்டியதா.
உன் நொம்பளத்தில் தெரியக்கூடாதுன்னு சொல்லிட்டு தான் ரெண்டு நாளைக்கு ஊற விட்டு தலைமுறை வாங்கிட்டேன்.
பார்க்கலையேத்தா.
இந்த பாருங்க, எப்போ இந்த மாதிரி பெரிய கணவாயில் நல்லா பார்த்துக்கிறேங்க.
நான் நேற்று தேடினேன் காணலங்க.
இந்த மாதிரி இது வந்து கொஞ்சம் பெரிய கனவா, சைஸை பற்றியெல்லாம் எத்தது கொஞ்சம் பெ பெருசாக இருக்கா இந்த தோல்.
சரி, மழையா இருந்துச்சுல, ஒரு மணிக்கு தான் வந்துட்டாரு நேத்து.
அதனால என்ன செய்யணும்னா இதை வந்து இப்படி சிறு சிறுசாக போடுங்க, அப்போ தான் நல்லா இருக்கும். இவ்வளவுக்கு பெருசாக போட்டியல்னா சமைக்கும் போது அது வந்து சீக்கிரம் மசியாது.
வேணா தந்துட்டு வந்துருவாரு.
அதனால இப்படி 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 போட்டியல்னா சின்னது சின்னதாக இருந்துச்சுன்னு சொன்னால் வெந்து நம்ம வா சாப்பிட்றதுக்கு நல்லா நைஸாக இருக்கும். அதனால தான் இந்த அக்கா வந்து என்ன செய்கிறாங்கன்னா ரொம்ப சிறு சிறுசாக போடுறாங்க. இதா இருக்குல்ல இந்த மாதிரி.
போறாங்க.
அது அள்ளி ஒரு டப்பாவில் போட்டுக்கணும். நம்ம சரி அப்படி இருக்கட்டும். கணவாய்க்கு எவ்வளோ தேறி இருக்குன்னு பார்த்துடலாம்.
இதுல நிறைய கழிவு போகாதுல்ல.
ஆ ஆ
இந்த தோல் மட்டும்தான் வேஸ்ட்டு.
எல்லாமே ஒரு பிரச்சனை இல்லை.
இது எல்லாமே சாப்பிடலாம்ல.
சாக்கு வரட்டும் சாக்கு.
இந்த பகுதி வந்து அந்த மண்டையில் தலைப்பகுதி இருந்துச்சு பத்தியலா, அந்த இதை காட்டுங்க. அந்த நீளமாக இருந்துச்சு.
இந்த கொடுக்கு,
ஆ கொடுக்கு, அந்த கொடுக்கை காட்டுங்க. இதுதான் அந்த கொடுக்கு. கொடுக்க பூரா துண்டாக்கிட்டாப்புல. ஒரு நீள கொடுக்கு இல்லை,
அந்த நீல கொடுக்கு கீழே போயிருச்சு. இந்த இருக்கு,
இதா இருக்கு. இதுதான் அந்த கொடுக்கு. இதா இருக்குல்ல நீளமா. ம் இதுவும் அதில் வந்து வெட்டினது தான். அதை அங்கிட்டு தனியாக வெட்டியிருக்காப்புல, இங்கிட்டு இதை தனியாக வெட்டியிருக்காப்புல. இந்த மாதிரி பொடுசாக வெட்டியிருக்க. ஆ okay okay. ஆசீர்வாதம் வாங்குறாங்க. போட்டா போட்டா ஆசீர்வாதம் வாங்குறாங்கள.
எனக்கே காட்டுறா ஆசீர்வாதம். ஏதோ பரிசு கொண்டு வந்து கேட்பாங்க.
எல்லாத்தையும் வெட்டியாச்சு. இவ்வளவு தேறி இருக்கு.
இன்னொன்று இருக்குனே உள்ள.
எங்க இருக்கு?
இந்த ஆளா இருக்குல்ல, இந்த ஆளா இருக்குல்ல.
வந்துருக்கோ. அது சரி. அருவாமனையில் நறுக்குங்க பாப்போம். அருவாமனை இருந்துச்சுன்னா இந்த மாதிரி நறுக்குங்க.
அது கழிவு. நம்ம வெட்டும் போது ஒன்று ரெண்டு தோல் வந்து அது ஓரத்தில் இருந்தாலும் இந்த மாதிரி வெட்டினோம்னா அது என்ன செய்யும்னா சேர்ந்தே வந்துடும். அப்போ அதை நீங்கள் எடுத்து தனியாக வீசிடலாம். நீங்கள் துண்டை காட்டுங்க, நீங்கள் வெட்டின துண்டை இந்த மாதிரி இருக்குது. ஓகே தான். அப்படியே வெங்காயம் வெட்டின மாதிரி வெட்டுக்காகும். எப்படியாவது
அப்படி வராதுங்க.
வராது, பழக்கம் வரணும்னா.
வெங்காயத்துனா பத்து பறந்து இப்படி பப்போ வந்துடும்.
ஆ
வராது.
மாமா மறந்துட்டு என்ன
ஆ
ஓவர் ஆயிடுச்சா அப்படின்னு
அலாரம் அடிக்கலை, அடிச்சிருந்தா வந்துருப்பார்.
காலையில கட்ட சொல்லலையே, மறந்துட்டாங்க.
வைப்பாங்க எப்படின்னு சொல்றதுக்கு
மறக்கவும் மாட்டார்.
பீஸ் எடுங்கன்னு சொல்லுவாப்ல.
ம்
எடுத்துக்கிட்டு வச்சிருந்தோம்னா வாங்க மாட்டாங்க. நீங்க கொடுத்துருக்கலாம்ல.
இதை பார்த்தீங்கன்னா அப்படியே ஒரு படகு மாதிரியே இருக்கா? இதை அப்படியே தண்ணிக்குள்ள விட்டோம்னா இந்த மாதிரியே மிதந்து போகும். இதில் வந்து ஒரு கம்பை ஊனி இது வந்து ஒரு படகு மாதிரி செய்வாங்க. இதில் வந்து ஒரு படகு மாதிரி செய்யலாம். வரும்போது இல்லை சார், அலசுங்கத்த கொண்டு வரலாம்ல. இதை கேட்பா பிள்ளையோ?
ஆமா, நாங்க வச்சிருக்கோம், நிறைய இருக்கே.
யார் கேட்பா?
வேணா கொண்டு போ.
நான் கொண்டு வரேன் லவ் பேர்ட்ஸ்க்கு.
எங்க தனியா
அது வந்தா.
ஹலோ, ஆ தர்றேன்.
ஒரு கவர் தாங்க, இதை உள்ளே வச்சு கொண்டு போவேன்.
எண்ணூறுவாலாம் கொடுக்க முடியாது, என்கிட்ட இருக்கிறதே அறநூறுவா தான் இருக்கு.
இன்றைக்கி பொழப்பு அண்ணனுக்கு சரியில்லையே.
சும்மா போட்டு என்னை போட்டு கொள்ளாதிய போட்டு அறநூறுவா தருவேன். இரநூறுவாயா?
என்ன ஒரு கவரு.
என்னட்ட இல்லாதனால தான் கொண்டுட்டு சொல்றேன். வர்றேன் வர்றேன். ஒரு எத்தனை மணிக்கு வர்றேன்னு?
ஒரு மணிக்கு.
பதினோரு மணிக்கு கூப்பிடுங்க. சரி, பத்தரைக்கு வா, கூப்பிடுங்க. மணி என்னாச்சு இப்போ?
இப்போ நம்ம பார்த்த கணவாயில் இவ்வளவு முழு கணவாயில் இவ்வளவு கனவா இருக்குது வெட்டினது. சரியாமா?
இல்லை, சின்னது வாங்கிக்கிற வேண்டியதுன்னு. இதே வேணுமா?
ஏன் இது வித்திரிகளாக்கும்?
ஆமாம், இரநூத்தம்பது ரூபா கிலோ. இந்தாங்க.
இதை கொண்டு போய் அப்படியே ஒருத்தண்ட போய் ஒரு போட்டு செய்ய சொல்லிடுவோம். ஆமாம், இது எத்தனை கிலோக்கா வரும்?
அந்த அந்த இதுவானே இப்போ நம்ம வெட்டி கிட்டி எடுத்திருக்கோம்.
ம்,
எப்படி ஒரு மூன்றரை கிலோட்ட வரும்ண்ணே.
ஒன்றரை கிலோ வரும். Very good, super. Okay, video கடைசி வரைக்கும் பார்த்த அனைத்து உள்ளவங்களும்.
அந்த பிக்குன்னு சொன்னீங்க ஐயா,
ஏன் ஆமாம் ஆமாம், அந்த இது இருக்கா அங்கனிக்குள்ளே பிக்சரியெல்லாம் இப்போ சொல்லியிருந்த பாருங்க. அந்த லாஸ்ட்டாக அந்த மையை பிக்கிறது அதில் எவ்வளோ இது இருக்குன்னு பாருங்கள். எங்கனி ஆமாம், இதில் எவ்வளவு மை இருக்குன்னு
ஓரமாக பிச்சுட்டு அள்ளி போட்டுடலாம்.
இதை கொண்டு வச்சிடவா?
பாருங்கள்.
வை வை.
ஏன்னா நமக்கு பிக்க தெரியாது, இவங்க அந்த சர்வீஸ் இருக்கிறதுனால கரெக்டாக பிப்பாங்க. இது பற்றக்கூடாது, சேலையில் இலையில பட்டு செஞ்சீங்கன்னாலும் சிக்கல்.
இது வந்து ஏங்கி போச்சு உடனே, கொஞ்சம் தான் இருக்குதுல. ஒன்று ஒன்றுல இவ்வளோ இருக்குண்ணே.
அப்படியே அப்போ
பாருங்க,
இவ்வளோ மை அப்படியே வலிச்சு விடுங்க. அப்போ உங்கள் கையில் அரக்குனீங்கன்னா அதோடையா
கல கடற்கரைக்கு போய்க்கிறேன்.
கடலே கலைஞ்சிரும்.
எப்படி இருக்குன்னு பாருங்க.
இதான் அந்த கனவா இருக்கிற my. My குடோன்.
பூரா மை தான்.
ஆ, இப்போ இதை கலவுறதுக்கே கடற்கரையில் போகணுன்னா
கடற்கரைக்கு தான் போகணும்.
ஆ அப்படியே பக்குவமாக கொண்டு அதில் போட்டுங்க. கையை காட்டுங்க,
அதில் உள்ள மை
எவ்வளவு திக்காக இருக்குன்னு பாருங்க மை.
பாருங்கண்ணே. இவ்வளோ தண்ணி இருந்தாலும் போகாது.
இந்த ஒரு வாளி தண்ணி ஃபுல்லாக போச்சு. இதில் எவ்வளவு தண்ணிக்குள்ள இதை கலந்தாலும் சர்வநாசம் தான்.
தூக்கி போட்டா.